ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். இன்னைக்கு மதிய சமையல் வந்து மட்டன் பிரியாணி பிரியா கொடுக்குறாங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆனா எப்படி இருக்குன்னு தெரியாது.
எப்படி இருக்குன்னு தெரில.
மட்டன் பிரியாணி, வெங்காயம், மட்டன் குழம்பு.
குழம்பு.
ஆனா பீஸ் நிறைய கிடையாது.
ஆமாம், கம்மியாக தான் இருந்தது. அப்பா வந்து கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அது காலையில் கொஞ்சம் கிரேவி வச்சுட்டு அதுலேருந்தே கொஞ்சம் பொறுக்கி வச்சு நாங்கள் பிரியாணி போட்டாச்சு.
கரெக்டா 6 பீஸ் தான். அது மூளை மேல இருக்கிறத தனியா எடுத்து வைங்க. அது அந்த இடத்துல நீங்க இப்ப இது பண்ணீங்களே, அது மூளை.
இந்தா இருக்கு பாரு.
சரி அப்படியே இருக்க கூடாதுன்னு மூளை தான் நினைக்கிறேன்.
இதா
நான் மேல அப்படியே கிண்டி விடாம அப்படியே வச்சுட்டேன்.
எஸ் எஸ்,
அது கண்ணு.
ஃபர்ஸ்ட் பீஸா பொறுக்குங்க. ஏன்னா பீஸ் பச்சை எடுத்து இங்க இது ஆயிடும், பீஸ் பிரச்சனை வந்துடும். ஏன்னா நிறைய கிடையாதுல்ல.
சரி, ஒரு பீஸை பொறுக்கி
பரவாயில்ல, இது போதும்.
கரெக்டா 6 பீஸ் தான் இருக்கு.
அந்த அந்த ஃப்ளேவரோட தின்னாதான். அந்த இருக்கு மூளை.
ஆமா,
அந்த இருக்கு.
கிண்டாம எடுங்க, அழகா எடுங்க.
மூளையெல்லாம் போட்டு பிரியாணி செஞ்ச குடும்பம் நாங்களா தான் இருப்போம் பார்த்துக்கோங்க.
அப்படி இல்ல, மூளை இருந்துட்டு நீங்க மத்தியமும் நம்ம குழம்புல போடவே மறந்துட்டோம்.
ஆமா, அதனால
அது என்ன பண்றதுன்னு தெரியல, பார்த்தேன். சரி பிரியாணியில அப்படியே கிண்டாம மேலே போட்டு.
கொஞ்சம் தூளா போயிட்டு.
சரிடி, இப்ப நிலனும் வந்து பிரியாணி திங்கிறதுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க.
எங்க நிலன்னு ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறாப்புல.
எப்படி இருக்குன்னு தெரியல, டக்குன்னு போட்டோம்.
நிலன்
மகியெல்லாம் சாப்பாடை கொண்டு வந்து வச்சோன்னே பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க.
பசி.
வாயில வச்சோன்னே அம்மா எனக்கு பசியே எடுக்கல, எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல போறாங்க.
உண்மையை சொல்றவங்களுக்கு பரிசு இன்னைக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் பொய் சொன்னாலும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும். என்ன சொல்லுங்க?
இந்தாடா.
நல்லா இருக்கு. அந்த ஒரு வார்த்தை வரணும்.
இந்தா தயிர் பச்சடி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பீஸு பத்தாதான்.
இந்த பீஸு பத்தாவாச்சு கேட்டுக்காச்சு. பத்தாது, எங்களுக்கு பத்தாது.
நீங்க என்ன 1 கிலோ போட்டு சாப்பிடுவீங்க?
போன வாட்டி நாங்க சிக்கன் மட்டன் குழம்பு எடுத்து மட்டன் எடுத்து சமைச்சோம். அப்பயும் ருத்ரன் எதுக்க, ருத்ரன்கிற பாருங்க, நிலனை எதுக்க போட்டுட்டு தான் சாப்பிட்டோம்.
ம் ம்.
இப்பயும் அதே தான் நாங்க ஃபாலோ பண்ண போறோம். சாப்பிடுவோமோ? சாப்பிடுவோம் மணி, சக்கரை மணி, லட்டு மணி.
ம், எதுவுமே உப்பு இல்லை.
பிரியாணியில போட்டேன்.
உப்பு போடையா?
ஆனா நிறைய தான் போட்டேன். அது பயந்துட்டே குருமா இருக்க மேனேஜ்
அதுக்கு தான் குழம்பு குருமா இருக்குல்ல.
சரி, ஊத்தி விசிறு போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணுங்க.
பண்ணீங்க. உப்பு கழிச்சிச்சு.
எங்க பெரியப்பாவுக்கு சாப்பாடு போடு.
சரி கரெக்டா இருக்கும். அவங்க பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காதவங்க.
ஆமா,
என்ன எப்படி இருக்கு பிரியாணி? இந்த மூளை கொஞ்சம்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் வாயில வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு.
இங்க அண்ணா இருங்க.
சாப்பிடவே.
ஏப்பா உண்மையா? காரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கா இல்ல அதிகமா இருக்கா? மகி மிதுக்கு கூட. அனி அமலா கதப்ப உண்மையை சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு.
பொய் சொல்லாம.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
நான் என்ன பண்ண தெரியுமா இல்லையா? எதையுமே பார்க்கல. இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் புதினா கொத்தமல்லி அது மட்டும் மசாலா வேற கம்மியா இருந்துச்சு.
எல்லாத்தையும் ஒண்ணா அரைச்சு.
சோம்பு சீரகம், மிளகு ரெண்டு மிளகாய் எல்லாத்தையும் வறுத்து அப்படியே போட்டு அடிச்சு.
எல்லாம் தம்பியை வரேன், தட்டை எல்லாம் வந்துட்டு நான் வரேன்.
உனக்கு கொடுக்க மாட்டேப்பா, இன்னொரு 6 மாசம்ப்பா. அதுக்கப்புறம் உனக்கு அம்மா எல்லாம் தர வேண்டிய லட்டு மணி, ஏ லட்டு மணி, ஏ லட்டு மணி.
நல்லா இருக்கு. பிரியாணி சூப்பரா இருக்கு. சிம்பிளா செஞ்சதுதான். சும்மா வந்து எடுத்து வச்சோம். கொஞ்சம் கறியில வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சு அதுல இது நமக்கு வந்து அந்த பட்டை வகையோட சேர்ந்து குக்கர்ல வச்சாலே எங்களுக்கு பிரியாணி அதனால சாப்பிடணும்னு வச்சாச்சு.
பிரியாணி தான்.
ஹாய் சொல்லு நீலன், ஹாய் சொல்லுங்க. ஏய் ஹாய் சொல்றேன்.
இந்தாங்க வச்சுங்க, நான் சாப்பிட்றேன் போய். தம்பி வச்சுங்க.
தட்டு எடுத்து வந்து ராஜு போய்
நான் எடுத்துக்கிறேன். இது நான் சாப்பிட்றப்ப எப்படி லைட்டா எடுத்துக்கிறேன்.
நல்லா.
இந்த இருக்க தண்ணி உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த தண்ணி தான் குடிக்கணும். வேற தண்ணி எடுத்தீங்கன்னா கையை வெட்டி போடுவேன்.
மூலிகை தண்ணி.
மூலிகை தண்ணி, ஆடத்தோட தண்ணி.
பாருங்க, மூலிகை தண்ணி தான் குடிப்பாங்க.
இல்ல இல்ல, இந்த கிளைமேட்டுக்கு
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. கசாயம் மாதிரி இருக்கு குடிக்க.
முத்து உன்னை மாதிரி ஓடி சாப்பிடவா?
தம்பி இதெல்லாம் சாப்பிடறானா இல்லையாச்சு?
பிரியா காரம்னால திங்க மாட்டேங்குது.
மூளை எங்க இருக்கு? இதெல்லாம் கொஞ்சம் வைப்போம்.
அதான் மூளை.
அதான் மூளைவா?
மூளையெல்லாம் பீஸ் பீஸ் ஆயிட்டு.
மூளையா?
சரி, பெரியப்பா பாத்துக்க, காலை இது மிதிச்சு.
எதுல இருக்கான்னு பாரு.
இது எதுவும் தெரியுமா, எல்லாம் அப்படிதான் இருக்கும். பாய்ச்சி அப்படியே நின்று சாப்பிடணும், சாப்பிடணும்.
ம்.
நல்லா இருக்காச்சு.
போதும் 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 போதும்.
இப்ப சாப்பிடுங்க. இப்ப குஞ்சு மணிக்கு ஒரு தட்டுல போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க.
குஞ்சு மணி விட்டா பிரியாணி கந்தலாயிடும் போ.
எல்லாம் படத்துல. நல்லா இருக்கா பிரியாணி?
நல்லா இருக்கு.
போய் கொடுக்குறானே. ம்
யூடியூப் ஃபேமிலியில் அப்படிதான் இருக்கும்.
ம் ம்
போசு கொடுக்குறாவா?
ம்
ஓகேவா?
சூப்பரா இருக்கு.
பார்க்குறான் பாரு அக்கா. ம்
சரி, ஏன் தயிர் இப்படி வலுவலுன்னு இருக்கு?
அதான்
தெரியலையே, நீங்க வீட்டுல போட்ட தயிர் தான் கடைசியில. நேத்து அமலாக்கா பால் வந்து வீட்டுல இருந்து எடுத்து
நல்லா நல்லா இருக்குடா.
வீட்டு தயிர் அப்படிதான்ப்பா இருக்கும்.
வந்தாங்க.
வீட்டு தயிர் அப்படிதான் இருக்கும்.
ஆனா இதை கொதிக்க வச்சு ரெண்டு மூணு
இல்ல இல்ல, பசும்பால் அப்படி இருக்காது. இவங்க சும்மா சும்மா பாலை காய்ச்சி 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 வச்சதுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாலை காய்ச்சி அந்த ஆடையை கொஞ்சம் எடுத்தேன்.
இல்லை, அது அதில் வச்சிருக்கக்கூடாது.
ம்.
மண் பாத்திரம் வச்சிருந்தா நல்லா சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆனா ரொம்ப புளிச்ச மாதிரி அந்த மாதிரிலாம் இல்ல, கரெக்டா
ம்
ம்.
இருக்கு.
ம் ம்
வலுவலுன்னு இருக்கு.
இந்த டயத்துல எல்லாம் மோர் சட்னி புளிக்காது.
ஆமாம்.
ம் ம்
பனி டயத்துல, குளிர் டயத்துலயே.
ம் உங்களை பேசணும்னு பார்க்கலாம் பாரு. ம்
காலையில
என்னடி பாக்குற தங்க பொண்ணு? ருத்து இந்த ஆவச்சுக்க.
அது குழம்புக்கு இது நல்லா இருக்கு. ஒரு கறி சாப்பிடுப்பா, நல்லா இருக்கு.
இப்போ வேணாம், இப்போ வேணாம்,
சாப்பிட்ரு சாப்பிடு.
ருத்து இந்தா.
சாயந்தரம்.
அவ்வளோதான், மூஞ்ச திருப்பியாச்சு.
ஏய் சரி, பிரியாணி சூப்பரா இருக்கு.
ம் ஒன்று பாரு.
ம்.
ம்
நல்லா இருக்குப்பா.
சோறு சாப்பிடு.
நீ சாப்பிட்டாச்சு?
ம்.
நாட்டை தான் பார்க்கலாம்.